போயிட்டு வந்துருவாங்க.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எல்லா புகழும் நம்மை எல்லாம் படைத்து ஆளுகிற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. புனிதமிக்க ஒரு மாதத்திலே நம்மை ஆக்கி வைத்தான். அதிலும் இப்படிப்பட்ட சிறந்த அறிவுரைகளை கேட்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்தான். திடீர்னு ஒரு ஒரு சந்தேகம் கேட்டார். அதற்கு அதை பேசிட்டாலா என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அதே நேரத்து முதல் பத்து ரஹமத்தோட பத்து, ரெண்டாவது பத்து மகஃபிரத்தோட பத்து, மூணாவது பத்து இத்துக்கும் மினன்னாரோட பத்து. சொல்றது விளங்குதுங்களா? அதற்கு சொன்னதுல அப்படி லைட் போயிருக்கிய. முதல் பத்து ரஹமத்தோட பத்து, அருள் புரியக்கூடிய பத்து. ரெண்டாவது பத்து பாவ மன்னிப்பினுடைய பத்து, மூணாவது பத்து இத்துக்கும் மினன்னாரோட பத்து. ஒருத்தர் கேட்டாரு, இது அப்படி தலையில இருந்துச்சுன்னா ஓகே, எப்படி முதல்ல பாவத்தை மன்னிக்கிறான், அப்புறம் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா நரகத்தை விட்டு வெளியாகிறான், அப்புறம் ரஹமத்து செய்யறான் அப்படின்னு சொன்னா ஓகே. இப்படி குண்டக்க மண்டக்க மேல ரஹமத்து போய் மத்ததெல்லாம் கீழே போயிருச்சு, ஒன்னும் விளங்க மாட்டேங்குது. முதல்ல ரஹமத்து செஞ்சுட்டானா, அப்புறமா பாவத்தை மன்னிப்பானா, என்னங்க இது அப்படின்னு கேட்டார். இப்ப அந்த கேள்விதான் என்ன இங்க வந்து இப்படி உட்கார வச்சுச்சு. சரி, ஒரு காரணம் அதிலே இருக்கிறது. சகோதரர்களே, உலகத்தை படைப்பதற்கு படைத்து முடித்தவன் அல்லாஹ் சொன்ன காரணம். ஹஜரத் சொல்லும் போது சொன்னாங்க, ரசூலை காரணமாக வைத்து அல்லாஹ் ஆக்கினான். அந்த ரசூலுக்கு அல்லாஹ் பேர் வைத்தான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். ரப்புல் லில் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் யாரு? அல்லாஹ். ரஹ்மத்துல் லில் ஆலமீன் யாரு? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ரஹ்மத்துல் லில் ஆலமீன் வந்ததுனாலதான் உலகம் வந்துச்சு. அப்ப எது முதல்ல நிக்குது? உலகத்தை படைச்சு முடிச்ச உடனே அல்லாஹ் டிக்ளேர் பண்ணா நான் என்ன தெரியுமா செஞ்சேன்னு ஹதீஸே குதுசியிலே வருகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தை படைத்து முடித்தவுடன் நான் நூறு ரஹமத்துகளை படைத்தேன், அதில் தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத்தை ஏன்ட்ட வச்சுக்கிட்டேன், ஒரே ஒரு ரஹமத்தை உலகத்துல இறக்கி வச்சேன். அந்த ஒரே ஒரு ரஹமத்தை கொண்டுதான் இந்த உலகத்திலே ருஹாமாக்கள் தங்களுக்கு மத்தியிலே அருட்களை புரிந்து கொள்ளுகிறார்கள். ஒரு கோழி அதனால்தான் தன் குஞ்சை மிதிப்பதில்லை. அந்த ரஹமத், எந்த ரஹமத்? ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையினுடைய கழிவுகளையும் அந்த அசுத்தத்தையும் எடுக்கிறாளே, அந்த ஒரே ஒரு ரஹமத். அல்லாஹ் இதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத்தை தன்னிடத்துல வச்சிருக்கான். இந்த உலகம் வந்ததற்கு காரணம் என்ன? ரஹமத். அந்த உலகம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய முதல் படி என்ன? ரஹமத். முடிஞ்சு. நபி சொன்னாங்க, போன வாரம் ஹதீஸ்ல சொல்லும் போது சொன்னேன், நான் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்னுடைய அமலை கொண்டு, யாராக இருந்தாலும். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்களுமான்னு கேட்டாங்க. உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அடக்கமா சொன்னாங்க, இல்ல ஐயதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி, என்னுடைய இரட்சகன் அவனுடைய அருளை கொண்டு அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை போர்த்தி கொண்டாலே தவிர நானும் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது. இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்க்கணும். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, வல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி நுதுகிலு ஜன்ன, இப்படி ஆயத்துகள் வருகிறது. யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களை நாம் சொர்க்கத்திலே நுழைவிப்போம். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எவ்வளவுதான் அமல் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் ரஹ்மத் செய்யாட்டி உள்ள போக முடியாது. என்னையா இடிக்குது கேள்வி வரும்ல. நபி சொன்ன கருத்து தான் அடிப்படை கருத்து. என்ன கருத்து? நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உத்துபே சமானாக இருந்தாலும் சரி, அமலை கொண்டு சொர்க்கத்திற்குள் ஒரு காலமும் நுழைய முடியாது. உங்க அமல் உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டே போவாது. இதுதான் நிதர்சனம். வேற எதுங்க கூட்டிட்டு போவோம்? அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் கூட்டிட்டு போவோம். அவன் குர்ஆன் சொல்றது பொய்யா? குர்ஆன் சொல்றது குர்ஆன் சொல்றது பொய் இல்ல. குர்ஆன் சொல்லுவதும் நிஜம். குர்ஆன் என்ன சொல்லுகிறது? அமல் நீ எதற்காக வேண்டி சொல்லு செய்கிறாய்? அல்லாஹ் சொன்னான்ங்கிறதுக்காக வேண்டி செய்கிறாய். அப்படி செய்யறத பார்த்து அல்லாஹ் இரக்கப்பட்டு உன்னை சொர்க்கத்திலே அனுப்புவானே தவிர உன் அமலை கொண்டல்ல. விளங்குதுங்களா? விளக்கம். எதை கொண்டு போறோம்? நம் அமலை கொண்டல்ல, நாம் அல்லாஹ் சொன்னான்னு செய்யறோம். தக்பீர் கட்டுற மாதிரி கெட்டிக்கிறோம். கெட்டிக்கிட்ட உடனே எங்க சிந்தனை போகுது? இன்னைக்கு தொழு வச்ச இருபது ரக்காயத்துல எத்தனை ரக்காயத்துல நாம் உண்மையா நின்னோம்? எத்தனை ரக்காயத்து என்ன, எத்தனை நிலைப்பாடுகள், ருக்குல எத்தனை தடவை உண்மையா நின்னோம்? அல்லாஹ் முன்னாடி இருக்கான். இப்ப இந்த அமல் நம்மளை எங்க கொண்டு போகும்? கொண்டே போகாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? நான் சொன்னேங்கிறதுக்காக வேண்டி இவன் நிக்கிறானல்லே, இந்த ரஹ்மத்தால் நீ உள்ள போங்கிறான். நபி பெரிய பாடத்தை சொல்லி கொடுத்தாங்க, லேஸ் மாச பாடம் அல்ல. உன் அமல், உன்னுடைய நோன்பு, உன்னுடைய ஹஜ்ஜி எதுவும் கொண்டு போக முடியாது. அல்லாஹ் ரஹ்மத் செய்ய வேண்டும் உன் மீது. அந்த அருளாகத்தான் நான் உலகத்திலே வந்திருக்கிறேன். நபி எப்படி வந்தாங்க? அந்த அருளாகத்தான் நான் உலகத்துக்கு வந்திருக்கிறேன், உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போறதுக்கு ஷஃபாத் செஞ்சு. இப்ப ரஹமத்துக்கு விளக்கம் விளங்குதா? முன்னால் வந்த ரஹமத் எது? அந்த ரஹ்மத், நபி என்கிற அந்த ஒளியினுடைய ரஹ்மத். கடைசியிலே வரப்போகிற ரஹ்மத் எது? நபி என்று அதே ஷஃபாத். அதுதான் நம்மள உள்ள கூட்டிட்டு போவோம், வேற எதுவும் கூட்டிட்டு போவாது. நாம் செய்கிற அமல்கள், நாம் செய்கிற நோன்பு, நாம் செய்கிற ஹஜ்ஜி, இதெல்லாம் கூட்டிட்டு போவாது. சரி, இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஏன் நோன்பிலே கொண்டு போய் முதலிலே ரஹ்மத்தை வைக்க வேண்டும், மற்றதுல தான் பின்னாடி தள்ளணும்? அவர் கேட்டாங்கல்ல காரணம், ஏன் ரஹ்மத்து முன்னாடி வரணும், ஏன் மகஃபிரத்து பின்னாடி போகணும்? பாவம் செஞ்சு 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 இப்ப அல்லாஹ் நம்மளை பார்த்த உடனே கடுப்பா அல்லாஹ் ஆகணும்.
இப்ப இவன்ட்ட போய் எப்படி நான் ரஹ்மத் அல்லாஹ் மர்ஹம்னா எப்படிங்க கேட்க முடியும்? நின்னா பாவம், பார்த்தால் பாவம், எடுத்தால் பாவம், பிடித்தால் பாவம், நடந்தால் பாவம், பேசினால் பாவம், எல்லாமே பாவம். இப்ப எப்படி போய் நான் ரஹ்மத்தை செய்யின்னு கேட்க முடியும்? ஒரு கேள்வி வருகிறது. இதற்கும் நமக்கு பதிலை சொல்லித் தருகிறார்கள், சொல்லித் தரப்படுகிறது. என்ன அப்படின்னா, பாவா உங்க பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட அல்லாஹ் உன்னை ரஹ்மத்தால் பொத்த வேண்டும், இல்லைன்னா உன் பாவத்தை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். அதனாலதான் பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு முன்னாடியே நபி சொன்னாங்க, இந்த ரஹ்மத்தின் வழியாக வந்திருக்கிற இந்த பரக்கத்தான மாதத்திலே முதல்ல ரஹ்மத்தை தேடு. அல்லாஹ் அந்த பத்து நாளையும் உன்னுடைய உன்னை ரஹ்மத்தை கொண்டு பொத்தி விட்டான் என்று சொன்னால் உன்னை மன்னிப்பது ரொம்ப ஈஸி. பாவத்தை மன்னிச்சிட்டு இத்துக்கும் மின்னாராயிட்டு அப்புறம் ரஹ்மத்தை தேடுறதல்ல, முதல்ல ரஹ்மத்தை தேடிக்க. ஏன்னா இந்த உலகத்தினுடைய ஆரம்பமே ரஹ்மத்தான நான் தான். விளங்குதுங்களா? அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க. அதனால நம்ம என்ன பத்து நாள் போக போகுது, ஏழு நாள் எட்டாவது நோம்பு. இந்த பத்து நாள்ல எத்தனை பேர் எப்படி ரஹ்மத்தை தேடணும் தெரியாது. ரொம்ப வருத்தமான விஷயம். எத்தனை பேர் துவால அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்கு கேட்டோம்னு தெரியாது, எந்த நீயத்துல உட்கார்ந்து கேட்டோம்னு தெரியாது. உண்மையிலே அப்படி மனம் கரைந்து அப்படி கையை தூக்கி ஒரு வேளை அப்படி ரெண்டு சொட்டு கண்லேன்னு தண்ணி ஊத்தி கேட்டிருக்கலாம். உங்கள நல்லவர்கள் இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் என்னை நான் எடுத்து பார்க்கிறேன், அப்படி வரமாட்டேங்குது. இப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? இப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? எனக்கு அல்லாஹ் திடீர்னு போட்ட இன்னைக்கு இஷால நின்னுகிட்டு இருக்கும்போது திடீர்னு மனசுல வந்து விழுந்துச்சு. ஏன் விழுந்துச்சுன்னா காரணம் தெரியாது. அதனாலதான் அங்கிருந்து வேக வேகமா ஓடியாந்தீங்க. நம்ம வளம மாதிரி அல்லாஹ் நமக்கு ஒரு சிறந்த வழியை நமக்கு சொல்லி கொடுத்தது மாதிரி ஒரு பெரிய மஜ்லிஸ் அல்லாஹ்வினுடைய கிருபையால் அழகா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கூட்டம் கூடியது என்று சொன்னால் பெரியவங்க சொல்றாங்க, அதிலே அல்லாஹுக்கு உவப்பான ஒரு வழி இருப்பார். அதுக்கு மேல கூட்டம் கொடுத்துச்சுன்னா அதுக்கு மேல குத்துப்பு இருப்பார். ஒவ்வொரு தரஜால உள்ளவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இதுல யாரு அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானவர் யாருக்கும் தெரியாது. அதனால நம்ம செய்ய போற ஒரு சின்ன வேலை என்ன அப்படின்னு சொன்னா, நாம் வளமோர செய்யறது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை என்ன செய்வோம், வேலை கொடுப்போம்ல, வேலை அது கொடுக்க போறோம். இப்ப ஞாபகம் இருக்குதுங்களா? வேலை கொடுக்க போறோம் உங்களுக்கெல்லாம். இப்ப என்ன செய்ய போறோம்னா, பத்தாம் தேதி அன்னைக்கு முடிய போகுது இந்த ரஹ்மத்தோட. அந்த ரஹ்மத்தை தேடுறதுக்கு நமக்கு தெரியல, நம் உள்ள மழை மாட்டேங்குது. என்ன அங்க பூரா வந்து கருப்பிடிச்சு கிடக்கு. இப்ப இந்த ரஹ்மத்தை எப்படியாவது அடைஞ்சாகணும், அப்பதான் பாவ மன்னிப்பு என்பது கிடைக்கும். அதனால ஒரு வழியாக ரெண்டு நாள்ல, நாளைக்கு நைட்டு இல்லைன்னா நாளை கழிச்சு நைட்டு அதற்கு சொல்லுவா, என்னைக்காவது வச்சுக்குவோம். ஏழு யாசின், ஏழு ஏழு தடவை அல்ஹம்து சூரா, ஏழு தடவை அல்ஹம்து சூரா.
நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு இருநூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா உள்ள ஏறதுக்காக வேண்டி. அப்பதான் இந்த இந்த இது இங்கே கிடக்கிற அழுக்குகள் எல்லாம் கரைந்து கண்களிலே ஊற்ற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரே வழி, அதை வச்சு அடிக்கணும் உள்ளே. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் இருநூறு தடவை. கடைசியாக நம்ம நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஹஜ்ரத் சொன்னாங்களே ஓப்பான செலவாத்து, அந்த செலவாத்தை இருநூறு தடவை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அல்லாஹ் எந்த ஒரு இந்த முதல் பத்திலே கேட்க வேண்டும் என்று நபி சொல்லி கொடுத்தார்களோ அந்த துவா அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மத்திக யா ரப், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே? தெரிஞ்சது தானே? எல்லாரும் ஓதலாம்ல? ஆ, இன்ஷா அல்லாஹ். அப்ப இது கலிமா இருநூறு தடவை, சலவாத்து இருநூறு தடவை, அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் இருநூறு தடவை, அல்ஹம்து சூரா ஏழு தடவை. ரெண்டு நாள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். மூணாவது நாள் இந்த மஜ்லிஸ் முடியும் போது துவா செஞ்சு இந்த ரஹ்மத்துடைய மாதத்தை மதிக்க தெரியாம கூட இருந்திருக்கலாம், அல்லது எப்படி கேட்கணும்னு தெரியாம இருந்திருக்கலாம். எங்க நபி எங்களை எப்படி கேட்க சொன்னாங்களோ அல்லாஹ் அந்த வகையில எங்களை கேட்க வச்சு இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு வழியினுடைய காரணத்தால் எங்களுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது இறங்கியிருக்கு. நம்ம செய்யக்கூடிய ரொம்ப தாழ்மையான நிலைமை இதுதான். அதனால தனிப்பட்ட முறையில் கேட்பதை விட இப்படி ஒரு கூட்டமாக இருந்து எல்லாரும் சேர்ந்துருவோம், அதுல உள்ள வந்துடலாம். அந்த ரஹ்மத்து கிடைச்சு போச்சு அப்படின்னா மகஃபிரத்து கிடைக்கிறது ஈஸி, மகஃபிரத்து கிடைச்சு போச்சுன்னா இத்துக்குமே நன்னார் கிடைக்கிறது ஈஸி. அதனால அல்லாஹு தாலா ஒரு வாய்ப்பாக இந்த ரெண்டு நாள்ல திடீர்னு ஒரு யோசனையை போட்டான். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே சொல்லியிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு நாள்ல ஓதி முடிச்சுங்க, எல்லாரும் ஓதிருங்க. நீங்க போகும்போது வரும்போது எல்லா நிலைமையிலையும் ஓதுங்க. ஹஜரத் அவர்கள் சொன்ன மாதிரி சலவாத்து இருக்கிறது, ஹதீஸ்ல வருகிறது. நம்ம உங்களை வந்து நாளைக்கு வேண்டாம் மஜ்லிஸ் வைக்கணும்னா வச்சுப்போம், நாளைக்கு கொஞ்சம் வேண்டாம் முன்னாடியே முடிச்சுட்டு வேண்டாம் மஜ்லிஸை இங்கே உட்கார்ந்து இருநூறு தடவை அப்படியே ஓதி ரஹ்மத்தை கேட்கிறோம். ஆனா அடுத்த வாரம் ஏமாந்து போயிட மாட்டோம், திரும்ப ஒரு வாரம் ஓதுவோம். அடுத்த வாரத்துக்கு மகஃபிரத்துடைய பத்து அல்லாஹ் என் பாவம் உங்களை மன்னிக்கணுங்க இஸ்திக்ஃபாரோட சேர்த்து அடுத்த வாரம் இதே மாதிரி ஏழு தடவை இது அது முழுக்க நம்ம சலவாத்து லா இலாஹ இல்ல இதை பூரா ஓதி ஏழு நாள் ஓதி கடைசியாக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நல்லவங்களை வச்சு இன்ஷா அல்லாஹ் துவா நடக்கும். ஹஜரத்தே ஓதுவாங்க துவா இன்ஷா அல்லாஹ். வந்த மாதத்தை சிறப்பா பயன்படுத்திடணும், அதுதான் எண்ணமே ஒழிய வேற எதுவும் கிடையாது. அதனால முயற்சி பண்ணுங்க. இருநூறு தடவை அப்படிங்கிறது பெரிய விஷயம் அல்ல. உட்கார்ந்துகிட்டு எத்தனையோ நோட்டுகளை எண்ணி எண்ணி பாக்குறோம், இப்படி ஒண்ணுக்கு பத்து தடவை எண்ணி பாக்குறோம், இன்னும் கூட இருக்குமா, இன்னும் கூட வந்துடாதா, இன்னும் ஒரு நோட்டு எக்ஸ்ட்ரா வந்துடாதான்னு. அதே மாதிரி அதற்கு சொன்ன மாதிரி செலவாத்து இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய, ஏற்கனவே நான் அந்த மஜ்லிஸ்ல சொல்லியிருக்கேன், இது வந்து டெஸ்டட் டெஸ்டட்னு சொல்லலாம். எந்த இடத்தில் நோய் கண்டு இருக்கிறதோ அந்த இடத்தில கையை வச்சு செலவாத்து ஓதுனீங்க அப்படின்னு சொன்னா அந்த நோய் போகும் என்பது கண்டுபிடிச்சு முடிச்சுட்டாங்க. இனிமேட்டு நீங்க போய் ஒண்ணு புதுசா கண்டுபிடிக்க வேண்டியதல்ல. இதுல மனசு உண்மையாக அல்லாஹ் என்ன நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைஹி வாஹிதன் ஸல்லல்லாஹு அலைஹி அஸ்ரா, என்னின் மீது எவன் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகிறானோ அல்லாஹ் அவனை திரும்பி பார்த்து பத்து தடவை சொல்லுகிறான். சரி, அல்லாஹ் பத்து தடவை சொன்னான். அப்படி மட்டுமல்ல, நபி சொன்னாங்க, என்னின் மீது யார் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகிறாரோ சலாம் சொல்லுகிறாரோ உடனே அல்லாஹ் தஆலா என்னுடைய ரூஹை திருப்பி அனுப்புகிறான், ஒரு மலக்கை அனுப்புகிறான், அவருடைய முகம் எனக்கு காட்டப்படுகிறது, நான் அவரை பார்த்து வஅலைக்க சலாம் என்று சொல்லுகிறேன் என்றார்கள். புரியக்கூடிய மகான்களுக்கு பதில் கிடைக்குது. விளங்குற தகுதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நபி சொல்ற பதில் கிடைக்குது. அதுல இருக்க ஆனந்தம் வேற எதுலையும் உலகத்துல கிடைக்காது. அப்ப அதனால அல்லாவும் பார்க்கிறான், நபியும் பார்க்கிறாங்க. இந்த ஹதீஸை வச்சு இமாம் இமாம் இப்னு கசீர் தன்னுடைய தப்சீர்ல இதுக்கு விளக்கம் எழுதும் போது எழுதுறார், உலகத்திலே ஒரு நிமிஷம் கூட நபியினுடைய ஸலவாத் இல்லாமல் இல்லை. இதை வைத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நபி உயிருடனே இருக்கிறார்கள், ஜிந்தா. இந்த ஹதீஸ் நம்மளா சொல்றதல்ல, ஹதீஸ் வச்சு ஆதாரம். இது யாருங்க சொன்னா இப்னு கசீர், உலகமே அங்கீகரித்த தப்சீர் எழுதுகிறார். அல்லாஹ் உயிரை திருப்புகிறான், சரியான ஹதீஸ். அப்ப அந்த நபியினுடைய பார்வை பட்டுச்சுன்னா போதும், அவ்வளவுதான், ஹயாத்தை முடிச்சுட்டு மௌத்தா போயிடலாம். வேற எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படல உட்கார்ந்து. அந்த பார்வை ஒரு தடவை பட்டுருச்சு, ஒரு தடவை செலவும் காதுல விழுந்துச்சுன்னா ரூஹு போயிருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் போய்கிட்டே இரு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லைன்னு விட்டுறலாம். அப்ப நபி நம்மளை பாக்குறாங்க, ஒரு தடவை நம்மளுடைய முகத்தை ரசூல்லா பாத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை விட மேல என்ன வேண்டி கிடக்கு? அல்லாஹ் பத்து தடவை அருளை புரிஞ்சுட்டு அதுக்கு மேல என்ன வேண்டி கிடக்கு? ஒரு இடத்துல உடம்பு சரியில்லை, கையை கால்ல வச்சு ஒரு ஒரு தடவை பத்து தடவை செலவாத்து ஓதிட்டு அல்லாஹ் நூறு தடவை அதுக்கு பதில் சொல்லும் போது அந்த இடம் என்ன தாங்கும்? யார் படைத்தது? யாருக்கு உரியது அது? அதனால பயன்படுத்துறத நீட்டா, அதுல எந்த விதமான சக்கு சந்தேகம் எதுவுமே இல்லாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா பதில் கண்டிப்பாக உண்டு. அதனால இந்த ரெண்டு நாளைக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஒரு வாரம், அதுக்கு அடுத்த வாரம் இதுக்கும் என்னென்ன இருக்கு அதே மாதிரி ஒரு வாரம் போட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் இடத்துல கையை தூக்கி விடுவோம். வந்த மாதத்தை கண்ணியமாக பயன்படுத்தி இதுல எதை அடைய வேண்டும் என்று நபி சொல்லிக் கொடுத்தார்களோ அதையே அடைந்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி அதன் மூலம் நாமும் பிரயோஜனம் அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல அறிவை கொண்டவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உலக முஸ்லிம்களையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
போட்டு.